இந்த தேசத்தின் மிகப்பெரிய தலைவராக இருக்கிற ஐயா ராஜா அவர்கள், எச்.ராஜா அவர்கள் சொல்கிறார்கள், ஐயா கண்ணா ஆடிக்கார் வைத்திருக்கிறார். எவ்வளவு வைத்தறிச்சல் அவருக்கு! ஐயா கண்ணா ஆடிக்கார் வைத்திருக்கிறார், அதனால் என்ன என்ன உங்களுக்கு பிரச்சனை? உழைக்கும் மக்கள் சேமிப்புக்காக வங்கியில பணம் போடுறான். அந்த பணத்துல பல்லாயிரக்கணக்கான கோடிகளை கடன் பெற்று ஏமாத்தி விட்டு போன ஈன பயல்கள் எல்லாம் ஆடிக்கார் வைத்து சுத்தலாம். சாராயம் காய்ச்சி விற்கிறவன் ஆடிக்கார் வைக்கலாம். சிகரெட்டு விற்கிறவன், பீடி விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், புகையில விற்கிறவன் ஆடிக்கார் வைக்கலாம். கோடி கோடியாக ஊழல் லஞ்சத்தில் பணத்தை பதுக்கி வைத்திருக்கிற இவர்கள் எல்லாம் ஆடிக்கார் வைத்திருக்கலாம். ஒரு விவசாயி ஆடிக்கார் வைத்திருக்க கூடாதா? ஐயா கண்ணு போராடுவது ஒவ்வொரு விவசாயியும் ஆடிக்கார் வைத்திருப்பதற்கு வைக்க வேண்டும் என்பதற்காக என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். ஒரு நாட்டுல ஒரு விவசாயி ஆடிக்காரனடா தனி விமானம் தனி கப்பல் வைத்திருக்கிற அளவிற்கு வசதியோடு வாழ்ந்தால் தானடா அது நாடு, அது நாடு. பீடி வித்தவன் விமானம் ஓட்டலாம், சோறு வித்த சோறு கொடுக்கிறவன் ஆடிக்கார் ஓட்டக்கூடாதா? அவ்வளவு உங்களுக்கு பொறாம வைத்தறிச்சலா இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு இழிவா ஆடிக்கார் வச்சிருக்காரு, ஏன் வச்சிருக்க கூடாதா? தெருவை குட்டி சுத்தம் பண்றவன், அழுக்கை அள்ளி சுத்தம் பண்ணுகிறவன் எல்லாம் ஆடிக்கார் ஓட்டுகிற காலத்தை உருவாக்க வேண்டும் என்பதாண்டா எங்களுடைய கொள்கை. இது சமூகத்தின் பிழை. குப்பையை போடுகிறவனை உயர்வாக மதிப்பது, குப்பையை எடுத்து சுத்தம் செய்கிறவனை இழிவாக மதிப்பது. இந்த காலம் ஒழியணும், இந்த நிலை மாறணும். ஏய், என் விவசாயி தலைநகர்ல வந்து இங்கிருந்து கத்துனா கூட உனக்கு கேட்காதுன்னு தலைநகர்ல வந்து கத்துறான். என்னால வாழ முடியல, தற்கொலை செய்து சாவதை தவிர வேற வழி இல்லை, எனக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடுகட்டு என்று கேட்கிறான். பண மதிப்பிழப்பு, டிமானிட்டைசேஷன். இந்த பண மதிப்பிழப்புல சுங்கச்சாவடியில வசூலிக்கிறவர்களுக்கு, சுங்கச்சாவடி அந்த இதை ஒப்பந்தம் எடுத்திருக்கிற முதலாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி இழப்பு. ஒரு வாரம் நீங்க வசூலிக்காத, ஏன்னா பணம் செல்லாதுன்னு ஆயிடுச்சு, உங்க பணம் இல்லை அப்படின்னு அரசு சொன்னதுனால அவன் வசூலிக்கல, திறந்து விட்டுட்டான். அதுல ஆயிரத்தி ஐநூறு கோடி இழப்பு. மத்திய அரசு சொல்லுது, அந்த முதலாளிகளுக்கு ஏற்பட்ட இழப்பை அரசு ஈடுகட்டும். இது யாரோட காசு? அரசு காசு கொடுக்குது. அரசுக்கு அது தனியா அச்சடிச்சுக்கிறதா? அரசுக்குன்னு தனியா நோட் அடிச்சு வச்சுக்கிறீங்களா? எங்க காசு தான். எங்க காசு எடுத்து முதலாளிகளின் இழப்பை ஈடுகட்டுகிற அரசு அதை நாங்களே கொடுத்துட்டு மக்கள்கிட்டே வாங்கிக்கன்னு சொல்லியிருக்கலாமே. இது என்ன மக்களுக்கான சலுகை? இது மக்களுக்கான என்ன சேவை? ஒரு வாரத்தில் வசூலிக்காததில் முதலாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி இழப்பு. ஆனால் பல ஆண்டுகளாக வசூலிப்பதில் எவ்வளவு லாபம்? அதை காட்டு, அதை காட்டு பார்ப்போம். அவனுக்கு லாபத்தில் இழப்பு, எனக்கு வாழ்வே இழப்பு. அதை புரிஞ்சுக்கணும். எங்க ஆளுக வேளாண்குடி மக்கள் வந்து போராடினவன்னு ஒரு நாள் வேண்டாம், இரண்டு நாள் வேண்டாம், மூன்று நாள் வேண்டாம், நான்கு நாள் வேண்டாம், அஞ்சு நாள் வேண்டாம், ஆறு நாள் வேண்டாம், ஒரு வாரம் ஏழு நாள்ல வந்து இறங்கி வந்து என்ன பிரச்சனை? சரி சரி செய்வான், நீ நிவாரணம் தர வேண்டாம். ஆறுதலா ஒரு வார்த்தை, விவசாயிகளை பிரதமர் சந்தித்து மதித்து உட்கார வச்சு பேசினார். இந்த நாடு இந்த நாட்டின் குடிமக்களான வேளாண் குடிமக்களை மதிச்சது, தமிழ் வேளாண் குடிமக்களை மதித்தது. உட்கார்ந்து பேச்சு, உங்க கருத்துக்களை நாங்க ஏற்கிறோம், அது பரிசீலனை செய்கிறோம், அதை என்ன செய்ய முடியும்னு நாங்க யோசிக்கிறோம், தயவு செய்து போராட்டத்தை கைவிடுங்கள் என்று பேசி இருந்தால் இந்திய தேசியம் இருந்திருக்கும். கடைசி வரை கண்டுகொள்ளவே இல்லை என்கிற நிலையில் கட்டிய கோமணத்தையும் கலட்டி எறிந்து நிர்வாணமாக நின்றானே, அந்த இடத்தில் இந்திய தேசியம் இறந்து அவன் அம்மனத்தில் பிறந்ததடா தமிழ் தேசிய அரசியல். இதுக்கு மேலே வந்து இவங்க வந்து பிரிவினவாதிகள் பாசி, டேய் என்னைய பிரிக்கிறதே நீதானடா. இவ்வளவு அவமானத்தை எந்த இனம் தாங்கும்? எந்த இனம் தாங்கும்? பீகாரியன் போராடி இருந்தா, குஜராத்தியன் போராடி இருந்தா, மராட்டியன் போராடி இருந்தா, ராஜஸ்தானியன் போராடி இருந்தா, வங்காளி போராடி இருந்தா விட்டுருவியா? இல்ல உத்தரப்பிரதேசத்துக்காரன் வந்து நின்று போராடி இருந்தா விட்டுருவீங்களா? நீங்க நீங்க எப்படிப்பட்ட ஆளுங்க? அரசு செய்ய வேண்டிய போராட்டத்தை நாட்டின் குடிமக்கள் போய் செய்து கொண்டிருக்காங்க. எல்லா வேலையும் விட்டுட்டு அரசு சார்ந்த ஒருத்தர் போய், ஐயா தம்பிதுரை, ஐயா அமைச்சர் ஜெயக்குமார் போன்றவர்கள் போய் உங்கள் போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். இது மாதிரி ஒரு கேவலம் எங்கேயாவது உலகத்தில் உண்டா பாருங்க. நாம ஆதரிக்கிறோங்கிறது நமக்கு அதிகாரம் இல்லை, வலிமை இல்லை. போராடுகிற மக்கள் கூட்டத்தில் நாமளும் ஒருத்தரா இருக்கிறதுனால நாங்க உங்க போராட்டத்தை ஆதரிக்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக நாங்களும் களத்திலே நிற்கிறோம் என்பது இயல்பு, யதார்த்தம், அது சரியானது. இவ்வளவு அதிகார வலிமையை பெற்ற ஒரு அரசும் நான் உங்க போராட்டத்தை ஆதரிக்கிறேன் என்று பேசுவது பைத்தியக்காரத்தனம். இந்த போராட்ட கோரிக்கையை ஏற்று அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசினுடையது. அதை கவனத்தில் எடுக்கணும். ஒண்ணுதான் இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், நாம வெல்வது வீழ்வது அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இங்க பாரு, அம்மனத்தோட நிறுத்திட்டான் நம்மள, அம்மனத்தோட நிர்வாணமா நிக்க வச்சுட்டான். மானம் போயிருச்சு, மானம் போயிருச்சு, இனத்தின் மானம் போயிருச்சு, தன்மானமும் போயிருச்சு, இனமானம் போயிருச்சு, தன்மானம் போயிருச்சு, உன் உரிமை போயிருச்சு, உழவர் குடிகளின் உயிர் போயிருச்சு, மீனவ சொந்தங்களின் உயிர் போயிருச்சு, உரிமை போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. இதற்கு மேலே தன்மானத்தை இனமானத்தையும் தாண்டி இந்த மதம்தான் பெரிது என்று நினைச்சு நீ பிஜேபிக்கு ஓட்டு போட்டேன்னா உன்னை மனிதன் என்ற கணக்கிலே சேர்க்க முடியாது. அதை தெளிவா நீ வச்சுக்கணும்.